Welcome viewers, R S A flash media வழங்கும் வாரம் ஒரு தகவல். இந்த நிகழ்ச்சியில நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா onam celebration பற்றி தான். onam வந்து கேரளாவில் வந்து மிகவும் பிரமாதமாக கொண்டாடிட்டு வராங்க. onam உருவானதே கேரளா ஸ்டேட்ல தான். ஆனா தமிழ்நாட்டில் வந்து கன்னியாகுமரி மாவட்டம் கேரளாவினுடைய பக்கத்துல இருக்கிறதுனால கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் இந்த ஓண பண்டிகையை பிரமாதமாக கொண்டாடிட்டு வராங்க. அதுல நாம இன்னைக்கு ஸ்கூல், காலேஜ், கோவில் இந்த மாதிரி இடங்கள்ல கன்னியாகுமரி மாவட்டத்துல onam celebration எப்படி பண்றாங்க அப்படின்னு உள்ளதை நம்ம இந்த வீடியோல நேரடியாகவே பார்க்கலாம்.
பூவே பொலி பூவே பொலி பூவே பொலி பூவே பூவே பொலி பூவே பொலி பூவே பொலி பூவே ஓணம் வந்தே ஓணம் வந்தே ஓணம் வந்தே ஓணம் வந்தே சிங்கமாசத்திலே பொன்னோணம் வந்தே. மாவேலி தம்புரானோடி அணையுന്ന ചിങ്ങമാസത്തിലെ ഓണം വന്നേ. മാവേലി തമ്പുരാനോടി അണയുന്ന ചിങ്ങമാസത്തിലെ ഓണം വന്നേ. ഓണം വന്നേ ഓണം വന്നേ ചിങ്ങമാസത്തിലെ പൊന്നോണം വന്നേ. മാവേലി തമ്പുരാനോടി അണയുന്ന ചിങ്ങമാസത്തിലെ ഓണം വന്നേ. ഓണം വന്നേ ഓണം വന്നേ ചിങ്ങമാസത്തിലെ പൊന്നോണം വന്നേ. തൊടിയിലും മേട്ടിലും വയലും വരമ്പിലും കുഞ്ഞി പൂക്കൾ മേതുറന്നേ. തൊടിയിലും മേട്ടിലും വയലും വരമ്പിലും കുഞ്ഞി പൂക്കൾ മേതുറന്നേ. തുമ്പൈ മൂക്കുത്തി കോളാമ്പി പൂവിലും കുഞ്ഞി കുട്ടികൾ ഓടി നടന്നേ. തുമ്പൈ മൂക്കുത്തി കോളാമ്പി പൂവിലും കുഞ്ഞി കുട്ടികൾ ഓടി നടന്നേ. ഓണം വന്നേ ഓണം വന്നേ ചിങ്ങമാസത്തിലെ പൊന്നോണം വന്നേ. അത്തം മുതൽ പൊന്നോണം അത്തം ചിത്തിര പൊന്നോണം വഞ്ചിരാണി വാടിടുമ്പോൾ ദൈ തകതൈതോ. വഞ്ചിരാണി വാടിടുമ്പോൾ വിത്തിത്താരൈതോ. വഞ്ചിരാണി വാടിടുമ്പോൾ വഞ്ചിക്കണം തിരുവോണം. വഞ്ചിപ്പാട്ട് പണികളും നാട്ടിലെല്ലാവരും. ഓ തൈ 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 തിത്തൈ തകതൈ തൈതോ. തിത്തിത്താര തിത്തിത്താര തിത്തൈ തകതൈ തൈതോ. പുഞ്ചപാടം തോറും നിന്ന് തിത്തിത്താര തൈതോ. പുഞ്ചപാടം തോറും നിന്ന് പുഞ്ച കൊയ്യും പുലയനും പുഞ്ചിരിച്ചിടുന്നു പിന്നെ പറയണമോ? ഓ ദൈ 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 ദിത്തൈ ദഗ ദൈ ദൈ ദോ ദിത്തിത്താര ദിത്തിത്താര ദിത്തൈ ദഗ ദൈ ദൈ ദോ വഞ്ചിരാണി വാടിടുമ്പോൾ ദൈ ദൈ ദഗ ദൈ ദൈ ദോ വഞ്ചിരാണി വാടിടുമ്പോൾ ദിത്തിത്താര ദൈ.
R S A flash media சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க.
சப்ஸ்கிரைப் சொல்லலையடி.
சொல்லியாச்சுடி. Happy Onam.
Kanyakumari டிஸ்ட்ரிக்ட்ல ஓணம் ஏன் செலிப்ரேட் பண்றாங்க?
கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல இது டஃபா இருக்கு.
ஏன் ஓணம் செலிப்ரேட் பண்றாங்க?
கேரளா இல்லைன்னா கூட ஓகே.
அதான் இங்க கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல ஏன் செலிப்ரேட் பண்றாங்க?
கேரளால பண்றதுனால இங்க பண்ண கன்னியாகுமரியும் கேரளாவும் முன்னாடி சேர்ந்து இருந்தனால அப்படியே அந்த கல்ச்சர் அப்படியே சேர்ந்து.
கேரளாவில் ஓணம் பண்டிகை வந்து எதற்காக கொண்டாடியாங்க?
வாமன அவதாரத்துல வந்து ஐயோ மாவேலி வந்து ரொம்ப நல்ல அரசர்.
நல்ல அரசர். ஆமா, அவரு தானம் கொடுத்தாரு,
உம் அவர் வந்து ஆஹ் தானம் கொடுக்கும்போது வந்து விஷ்ணு வந்து வாமன அவதாரம் எடுத்து அவர்கிட்ட வந்து மூன்று அடி மண் கேட்பாரு. அப்போ வந்து சரி நான் மூன்று அடி மண் தாரேன் அப்படின்னு. அப்போ ஒரு அடியில வந்து பூமியையும் ஒரு அடியில வந்து வானத்தையுமே அளந்தாரு. அப்ப எனக்கு மூணாவது அடி வேணும் அப்படின்னு கேட்டப்போ அவன் சொல்லுவான் என் தலையில வச்சுக்கோங்க அப்படின்னு அந்த அரசர் சொல்லுவாரு. அப்ப வந்து அந்த வாமன அவதாரத்துல விஷ்ணு வந்து தலையில வச்சு அப்போ வந்து அவர் வந்து மண்ணுக்கடியில போயிடுவாரு.
பாதாள உலகத்துக்கு அனுப்பிடுவாரு, அப்படிதானே?
ஆஹ் அனுப்பிடுவாங்க. அப்போ வந்து அந்த அரசர் கேட்பாரு, வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து நான் வந்து என்னோட மக்களை பார்க்கணும், அதுக்கான வரத்தை நீங்க எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு. அப்போ அவங்க வந்து சரி அப்படின்னு விஷ்ணு வந்து ஒரு வரத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து அந்த அரசர் வந்து மக்களை பார்க்கிற விதமா இந்த onam celebration வந்து நடக்கும்.
onam கேரளாவில் வந்து எத்தனை நாள் கொண்டாடுவாங்க?
பத்து நாள்.
பத்து நாள். ஓணத்துக்கு ஸ்பெஷல் ஃபுட்டு என்ன ரெடி பண்ணுவாங்க?
அது சத்யா.
சத்யா.
ஆ
ஓகே. அது நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல வந்து எப்படிலாம் கொண்டாடுவாங்க onam?
நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல ஜஸ்ட் ஒரு பூ கோலம் போட்டு அப்படியே முடிச்சிருவாங்க.
சரி, ஓண திருநாள் அன்று நீங்க வீட்டில் என்னென்ன கொ- கொண்டாடுவீங்க?
நாங்க வீட்டுல மார்னிங் எழும்பி அந்த அத்தை பூ கோலம் போடுவோம்.
ம்
அப்புறம் நான்வெஜ் இல்லாம ஃபுல் வெஜ்ஜில் சாப்பாடு.
வெஜ்ஜில் சாப்பாடு வைப்பீங்க, அப்படிதானே?
ஆ ஆ.
തിരുവാതിരയാടേണ്ടേ താളത്തിൽ ചാഞ്ചാടി വാ. പൊന്നുഞ്ഞാലാടേണ്ടേ പൂങ്കാറ്റിൻ തേരേറി വാ. തിരുവോണമുന്നേണ്ടേ തിരുവാതിരയാടേണ്ടേ താളത്തിൽ ചാഞ്ചാടി വാ. പൂക്കാവടിയാടേണ്ടേ പൊന്നുഞ്ഞാലാടേണ്ടേ പൂങ്കാറ്റിൻ തേരേറി വാ. തിരുവോണമുന്നേണ്ടേ.
கேரளாவில் எந்த டிஸ்ட்ரிக்டில் onam நல்ல விமர்சையாக கொண்டாடுவாங்க?
ட்ரிவாண்ட்ரமா?
ஆலப்புழா சொல்லிட்டு.
ஆலப்புழாவா?
சரி, நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ஆ ஆ ஆமா, என்ன கேரளா தான்.
கேரளா தானா? கேரளாவில் எந்த இடம்?
கொல்லம்.
கொல்லம். கொல்லத்தில் எப்படி கொண்டாடுவாங்க?
கொல்லத்துல நல்ல கிராண்டா தான்
கிராண்டாக கொண்டாடுவாங்க இல்லையா? கேரளாவில் onam கொண்டாடியதுக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் onam கொண்டாடியதுக்கும் என்ன வித்தியாசம்?
அங்க வந்து வேற பாயசம் வைப்பாங்க, இங்க வேற பாயசம் வைப்பாங்க.
அங்க வேற பாயசம், இங்க வேற பாயசமா? பாயசம் தான் வித்தியாசமா?
இல்ல, அங்க வேற நல்ல ட்ரெடிஷ்னலா கொண்டாடுவாங்க, இங்க அந்த அளவு ட்ரெடிஷ்னலா
இல்ல, அப்படிதானே? தமிழ்நாட்டுல எங்கெல்லாம் கொண்டாடுறாங்க onam?
தமிழ்நாட்டுல எங்கெல்லாம் கொண்டாடுற கொண்டாடுறாங்கன்னா ஆமா ஆமா, தமிழ்நாட்டுல எல்லா காலேஜ்லயும் கொண்டாடுறாங்க.
പൊന്നിതൾ പൂവേ പൊന്നാര പൂവേ പൊന്നാവണിയായി പൂത്തുമ്പി പെണ്ണേ പൂക്കാലം വന്നേ പൂന്തേനുണ്ടു നീ.
പൂക്കാവടിയാടേണ്ടേ.
சாரி உடுத்து கொண்டாடுறோம்.
ஜாலியா கொண்டாடணும்.
ஜாலியாக கொண்டாடுறீங்களா?
சூப்பரா கொண்டாடணும்.
நீங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்டா?
Third year.
First Year.
Third year.
ஓ, தேர்ட் இயர் ஃபர்ஸ்ட் இயர்
நாங்க
நாங்க தேர்ட் இயர்.
இருக்கீங்க, அப்படிதானே?
ஃபர்ஸ்ட் இயர்.
சரி, காலேஜில் எப்படி எல்லாம் என்ஜாய் பண்ணீங்க?
எப்படிலாம் வந்து நல்லா என்ஜாய் பண்ணோம், ஜாலியா இருக்கும்.
அவங்க ஃபங்க்ஷன் பண்றத பார்த்து என்ஜாய் பண்ணோம்.
நீங்க என்ன போட்டி கலந்துக்கிட்டீங்க?
இல்ல,
நாங்க கலந்துக்கலாம்.
நாங்க எதுலயும் கலந்து
ஒரு போட்டிக்கும் கலந்துக்கணும் இல்லையா?
எதுலயுமே கலந்து
என்னென்ன ஃபங்க்ஷன்லாம் வச்சாங்க காலேஜில்?
மலையாளி மங்கா, அப்புறம்
ம்,
திருவாதிரை, திருவாதிரை,
வடமிழுத்தல்,
ஒரு உரி அடி.
உரியடி,
உரியடி,
ஓகே,
அடுத்து ஏதோ வேஷம் போட்டுட்டு போனாங்க.
ஏதோ வேஷம் போட்டு போனாங்களா?
என்னது?
அப்ப என்ன வேஷம்னு தெரியாது.
நாங்க கேரளாலாம் கிடையாதுல்ல.
டிராமா,
சரி, onam எதுக்காக கொண்டாடியாங்க?
அது கூட தெரியாது.
அத்தப்பூ கோலம் போட்டு கொண்டாடுவோம்.
மலையாளிஸ் கொண்டாடுவாங்க.
ஏன் தமிழர்ஸ் கொண்டாட இல்லையா?
onam எதுக்கு கன்னியாகுமரியில
மலையாளிஸ் நல்லா இருக்கும்ல, ஒயிட் கலர் சாரி கட்டிட்டு ஜாலியா.
ஜாலியா இருக்கா கொண்டாடு. ஒரு மன்னர்.
சரி, ஒரு happy onam சொல்லுங்களா.
ஆ.
happy Onam.
പൊന്നിതൾ പൂവേ പൊന്നാര പൂവേ പൊന്നാവണിയായി പൂത്തുമ്പി പെണ്ണേ പൂക്കാലം വന്നേ പൂന്തേനുണ്ടു നീ.
പൂക്കാവടിയാടേണ്ടേ പൊന്നു ഞാലാടേണ്ടേ പൂങ്കാറ്റിൻ തേരേറി വാ. തിരുവോണമുന്നേണ്ടേ തിരുവാതിരയാടേണ്ടേ താളത്തിൽ ചാഞ്ചാടി വാ.
Onam ചിങ്ങമാസത്തിലെ തിരുവോണം നാളിലാണ് ആഘോഷിക്കുന്നത്. അത്തം മുതൽ പത്ത് ദിവസം നീണ്ടു നിൽക്കുന്ന ഒരു ആഘോഷമാണ്. അത് തിരുവോണത്തിനാണ് അവസാനിക്കുന്നത്. പത്ത് ദിവസം അത്തപ്പൂക്കള പൂക്കളത്തോടു കൂടിയാണ് നമ്മൾ ഓണം ആഘോഷിക്കുന്നത്. മാവേലിയെ വരവേൽക്കാൻ വേണ്ടിയിട്ടാണ് നമ്മൾ ഓണം എന്നുള്ള ഒരു ഉത്സവം പൊതുവെ ആഘോഷിക്കുന്നത്. പോരെ.
ഓണത്തിന് എന്തൊക്കെ സ്പെഷ്യലൊക്കെ ഉണ്ട്?
ഓണത്തിന് അത്തം, തിരുവാതിര, പിന്നെ കേരളത്തിലാണ് കൂടുതൽ ഓണം ഒരു ദേശീയ ഒരു സംസ്ഥാന ഉത്സവമായിട്ട് ആഘോഷിക്കാറ്. പിന്നെ ഓണത്തിന് പൊതുവെ നമ്മൾ സദ്യ, പായസം ഈ വക കാര്യങ്ങളൊക്കെ ഉൾപ്പെടുത്താറുണ്ട്. തിരുവോണമാണ് ഈ പത്ത് ദിവസത്തെ ഓണത്തിൽ ഏറ്റവും കൂടുതൽ ഇത് പ്രാധാന്യത്തോടെ നമ്മൾ ആഘോഷിക്കുന്നത്. ഉത്രാടം, തിരുവോണം, അവിട്ടം, ചതയം ഇങ്ങനെ ഒന്നാം ഒന്നാം ഓണം, രണ്ടാം ഓണം, മൂന്നാം ഓണം അങ്ങനെ ആറാം ഓണം വരെ നമ്മൾ ആഘോഷിക്കാറുണ്ട്.
Shambho Shiva Shambho Shiva Shambho Shiva Shambho Shambho confusion തീർക്കണമേ.
Happy Onam.
Smile பண்ணிட்டு கொஞ்சம்
Happy Onam.
Tata.
Onam Onam எப்படி உருவானது?
ஐயோ, இதெல்லாம் எனக்கு தெரியாது.
அது ஓணம் ஏன் கன்னியாகுமரியில் செலிப்ரேட் பண்ணுறாங்க?
சத்தியமா தெரியாது.
தெரியாதா?
ஓணம் என்னென்ன ஓண நிகழ்ச்சி என்னென்ன?
என்னென்ன என்னென்ன செலிப்ரேட் ஒன்றும் தெரியாது.
கொஸ்டின் கேட்காதீங்க, எனக்கு தெரியும்.
இங்கே என்னென்ன செலிப்ரேட் பண்ணீங்க ஓணத்துக்கு?
ஆ, ஓணத்துக்கு அஹ், பாட்டு பாடணும்.
ஆ,
அதுக்கப்புறமா ஆ டான்ஸ், திருவாதிரை டான்ஸ் இருந்துச்சு.
டான்ஸ் ஆடுனீங்க? ஆ,
அப்புறம் அந்த நான் இது மாவலி டா இதெல்லாம் போட்டாங்க.
குடம் இழுத்தீங்கல்ல, அது சொல்லுங்க.
ஆமாம், இழுத்தோம்.
குடம் இழுத்தீங்க.
இழுத்து கீழெல்லாம் விழுந்தோம்.
ஆ,
அவ்வளோதான். வேற வேற ஜாலியாக இருக்கு. ரெண்டு நாள் கிளாஸ் நடக்கல, அதனால.
சரி.
ஜாலியா இருக்கு.
ம், இல்லாட்டியும் ஜாலியாக இருக்கும். பாட்டு பாடுறோங்கிற பேர்ல கிளாஸ்ல இல்லைல்ல.
சோறு, சாம்பார், பருப்பு, ரசம், அவியல், சத்யா, ஓணம் சத்யா. உச்சைக்கு காலத்து எல்லாரும் குளிச்சு நேரியெல்லாம் எடுத்து கோயிலுக்கு போயிட்டு வந்து.
Happy Onam. Happy Onam.
Onam celebration video நீங்க பார்த்திருப்பீங்க. வாரம் ஒரு தகவல் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் ராஜேஷ்.